ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினமும் நடக்கும் சம்பவங்கள் 10 நிமிடம். ஒரு இடத்துல பஞ்சர் போடுறதுக்காக வண்டியை நிப்பாட்டி உட்காந்துருந்தோம். அப்போ அந்த வழியில் ஒரு பையனும் ஒரு பொண்ணும் புதுசாக லவ் பண்ணிக்கிட்டு அப்படி நடந்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பெரியவரும் அவங்கள நோக்கி பார்த்தாங்க, நாங்களும் நோக்கி பார்த்தோம். பஞ்சர் கடைக்காரரும் நோக்கி பார்த்துட்டு 3 பேருமே சிரிச்சுக்கிட்டோம். அப்போது எல்லாம் கடந்து வந்த பாதைகளா அப்படிங்கும்போது அதில் ஒருத்தர் சொன்னார், காதல் நவீனமயமாய் மாறிவிட்டதுன்னாரு. காதல் நவீனமாக மாறிவிட்டதாம். அவர் சொன்னார், எனது சொந்தக்கார பையன் கிராமத்திலிருந்து பொழப்பு தேடி பட்டணத்துக்கு வரும்போது அவங்க அம்மா, அவங்க மாமா, அவங்க ஊழியக்காரங்க எல்லாரும், ஐயா பட்டணத்தில் போனால் சீர்கெட்டு போயிடுவாங்க, அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல விதமான அட்வைஸ்களை கொடுத்துருக்காங்க. காதலுங்கிற ஒரு வேலை வந்துடும், மதுபானம் வந்துடும், அப்படி கெட்ட வழிகள் எத்தனையோ நம்மளை வந்து ஆக்குப்பை பண்ணிக்கணும், அதனால் அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனுக்கு, மருமகனுக்கு, பேரனுக்கு ஒவ்வொரு பாட்டிகளும் அட்வைஸ் பண்ணி அனுப்பி விடுவாங்க. இந்த அட்வைஸ் எல்லாமே கரெக்டாக கேட்டு யாராலையும் ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்டால் கஷ்டம். ஆமாங்க, கஷ்டம்தான். அப்படி தான் எங்களுடைய சொந்தக்கார பையன், நல்லா படிக்கிற பையன், படிப்பு முடித்து அவனுக்கு வந்து ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடச்சிருச்சு. படிப்பு முடிச்சதுல ஊரில் அம்மா கையில் பெர்மிஷனை வாங்கிட்டு, மாமா கையில் பெர்மிஷனை வாங்கிக்கிட்டு, சித்தப்பா கையில் பெர்மிஷனை வாங்கிக்கிட்டு அவன் பட்டணத்துக்கு வர்றான். பட்டணத்தில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். நல்ல கம்பெனி, நல்ல சேல்ரி, நல்ல செட்டபிள். அவன் வேலை செய்கிற காலத்தில் அந்த ஓனருக்கு பிரியமாக நடந்துக்கிடணும் அப்படின்னுட்டு அவங்க அம்மா, மாமா, சித்தப்பா எல்லாரும் சொன்னபோது அவன் கேட்டு ஓனருக்கு பிரியமாகவே நடந்துக்கிட்டு இருக்கான். அதாவது அவங்க ஊழியக்காரங்க அவங்களுக்கு சொன்ன பாதை என்னன்னா, மாம்சத்தின் பிரகாரம் உன் தேவனுக்கு கீழ்ப்படி, உன் முதலாளி எஜமானுக்கு கீழ்ப்படி, சாரி, மாம்சத்தின் பிரகாரம் உன் எஜமானுக்கு கீழ்ப்படி அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னது, ஒரு ஓனரானவர் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சில வேலை செய்கிறவங்களுக்கு 10 காரியம் செய்திருப்பார், 11வது காரியம் செய்ய முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அந்த வேலை செய்கிறவங்க அந்த 10 காரியத்தை மறந்து அந்த ஒரு காரியத்துக்காக சண்டை போடுவாங்க. அதே நேரத்தில் ஒரு ஓனருங்க தொழிலாளிக்கு 10 காரியங்கள் செய்ய வேண்டி இருக்கும். அதில் 7 காரியங்களை செய்வாங்க, 3 காரியத்தை செய்யாமல் அதில் பெனிஃபிட்டை தேடுவாங்க. இது ரெண்டுமே போராட்டமான ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு சூழ்நிலையில் நீ வேலைக்கு போயிருந்தீங்கன்னா, அந்த சூழ்நிலையில் வேலைக்கு போயிருந்தீங்கன்னா, அந்த ஓனரு உன் கண்ணுக்கு ஒரு கொடுமையான மனிதராக தெரிஞ்சாருன்னா அப்போ நீ என்ன பண்ணணும்? எகிப்தில் ஜனங்கள் கஷ்டப்படுகிற போது தேவன்தாமே கண்ணீர் வடித்தார். ஆமாம், நீ தேவனுடைய பிள்ளையா ஒரு இடத்துல போய் வேலை செய்யும்போது உனக்கு அங்கே பலவிதமான கொடுமைகள் நடந்தாலும் நீ உண்மையை விட்டு மாறவே கூடாது. நீ நல்வழியை விட்டு மாறவே கூடாது. உன் கனவுல கூட உன் முதலாளியானவனை திட்டவே கூடாது. இவ்வளவு ஜாக்கிரதையாக வேலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சதுனால அந்த பையன் ஓனர் என்ன சொன்னாங்களோ அதை செய்து நல்ல பையங்கிற சர்டிஃபிகேட் ஆகி அங்கே ஒரு மேனேஜர் ஆகிட்டான். இப்போ தாங்க நவீன காதல் ஆரம்பமாகுது. அந்த இடத்துல புத்திசாலியான ஒரு பொண்ணு வேலை பார்த்தான். அவள் இவங்கிட்ட எப்படியாவது அவனை நம்ம லவ் பண்ணணுங்கன்னு முடிவு எடுத்துட்டான். இந்த பையனும் யாரையும் லவ்வே பண்ணக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்கான். ரெண்டும் கிராஸ் ஆகுது. அப்போது அந்த பொண்ணு ஒரு நாள் மத்தியான வேலையில் சாப்பிடும்போது, சார் நான் உங்கள் பக்கத்தில் இருந்து சாப்பிடலாமான்னு கேட்டான். சாப்பிடுமா அப்படின்ட்டாப்புல. சார் நான் துணி வெள்ளையாக போட்டிருக்கேனே, இதுக்கு என்ன காரணம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டான். தெரியலையே அப்படின்னாப்புல. அவ சொன்னா, எங்கள் மாமா வீட்டில் தங்கியிருந்து நாங்கள் வேலைக்கு வரேன். எங்கள் அத்தை துணியை வாஷிங் மிஷினில் போட்டுட்டு அப்படியே 2 வாஷ் பண்ணிவிட்டு போட்டுருவாங்க. அதில் அந்த கையில் இருக்க அழுக்கு காலரில் அழுக்கு போகாது. அதை நான் எடுத்து துவைச்சி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எங்கள் மாமாவுக்கு சுத்தமாக கொடுத்ததுனால எங்கள் அத்தை பொறாமைப்பட்டு என்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டாங்க. இப்போ நான் ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன் சார்.
அப்படின்னாப்புல. அவனுக்கு ஒரு பரிதாபம். சரி, ஒரு நல்ல துணி துவைச்சதுக்காக வரட்டும், சின்ன ஒரு. அதுக்கப்புறம் சார், எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாவை ரொம்ப மரியாதையாக தான் கூப்பிடுவாங்க. மாமா, அத்தான், வாங்க போங்க. ஆனால் எங்கள் அம்மா அதிகமாக படித்தவங்க, நல்ல மார்க் வாங்கினவங்க. எங்கள் அப்பாவுக்கும் அதே ஊர் தான். ஆனால் கொஞ்சமாக படிப்பறிவு கம்மி தான். எங்கள் அப்பா வீடு வசதினால எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனாலும் எங்கள் அம்மா புத்திசாலியாக இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்கன்னா இவனுக்கு இன்னும் ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் சார், நான் உங்கள் துணியை துவைச்சி தரலாமா? அந்த நவீனமயமான பொண்ணு ரொம்ப அன்பாக பேச ஆரம்பித்தான். உங்கள் துணியை நான் ஏன் துவைச்சி தரக்கூடாதுன்னு கேட்டான். அப்போ இவன் அமைதியாக இருந்தான். நான் எங்கள் அம்மா மாதிரி வாழணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் இன்றைக்கி பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களை வாடா போடா டே அப்படி கை மேலே போட்டு ஒரு ஜாலியான லைஃப்பை விரும்புகிறாங்க. நானும் எங்கள் அம்மா மாதிரி ஒரு அடிமையின் அன்புக்குள்ளே வசதியாக வாழ விரும்புகிறேன். அந்த விதத்தில் இப்போமே எனக்கு நான் ட்ரைனிங் எடுத்துக்கிட போகிறேன். என்னுடைய சகோதரன் நான் கூட இருந்தால் அவனுக்கு நான் துணி துவைச்சி கொடுக்க மாட்டேனா? எங்கள் அப்பா என் கூட இருந்தால் துணி துவைச்சி கொடுக்க மாட்டேனா? நீங்கள் என் மேலே அன்பாக இருக்கிறீங்க, உங்கள் துணிகளை துவைச்சி நான் நல்லா ட்ரைனிங் எடுத்துக்கிட போகிறேன், நாளைக்கு என் கணவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னொன்னே அவன் சிரிச்சிட்டான். சரி அப்படின்னு அவரும் செஞ்சிட்டார். ஏன்னா அம்மாவுடைய நல்ல குணம் இருக்குது. அவங்க தங்கச்சி அம்மா எல்லாரும் சொந்தக்காரங்களை பார்த்தா எனக்கு நவீனமயமாக ஆகி கிடக்கு, யாருமே அந்த இதை செய்யலை, இந்த பொண்ணு இதில் ட்ரைனிங் எடுக்க போகிறான்னு சொல்லி ஓகேன்ட்டான். அப்புறம் அடுத்த நாள் வந்தால் நான் நல்லா சமைச்சிருக்கேனா பாருங்கன்னு கொடுத்தான். சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்துச்சு. டெய்லி இனி உங்களுக்கு நான் தான் சாப்பாடு கொண்டு வரேன், என்னோடய சகோதரன் எங்கள் அப்பா எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சாப்பாட்டிலேருந்து துணி துவைக்கிற வேலை வரைக்கும் செய்து கடைசியில் தன்னுடைய காதலை வெளிப்படுத்திட்டான். இவனுக்கு ஒரே பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிடுச்சான். ஏன்னா அடிமைத்தனத்தோடு அன்பு செலுத்துகிறாளே, நம்ம ஈக்குவலாக படித்தவளே அப்படிங்கிறதுல. அப்புறம் காதல் மலர்ந்து சிறகடித்து பறந்துருக்கு. அப்புறம் இவள் தான் என் மனைவின்னு மனசில் கூட்டிக்கிட்டு அவங்க அம்மா வீடு தங்கச்சி வீடு எல்லாத்துக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ண வரைக்கும் அந்த பொண்ணு கொடுமையாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கான். அதுக்கடையில் இவன் இருந்த பொசிஷனுடைய வேலைகளை அவளே பார்க்க ஆரம்பித்து இவன் கேட்டகரிக்கு வந்துட்டாங்களாம்.
திடீரென்று அவளுடைய பேச்சு மொழிகள் மாறப்பட்டு ஓனருக்கு பிரியமாக நடக்கும்போது, சரி நம்ம இனி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு ஜாதி வித்தியாசம், எங்கள் குடும்பம் ஒத்துக்கிடலை அப்படின்னு சொல்லி கைட்டி விட்டுட்டாங்க. பையன் வெக்ஸ் ஆகிட்டான். அப்படியே நொந்து நூலாக இருக்கும்போது சொந்தக்காரங்க வந்து சொன்னாங்களாம், நீ ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணாதான் பாவம், அவள் வந்து உன்னை ஒரு செக்யூரிட்டியாக யூஸ் பண்ணிட்டா. நான் 10 பேர் வேலை செய்கிற இடத்துல ஒரு பொண்ணு இருந்தால் யாராவது தொல்லை பண்ணுவாங்க, ஒருவனுக்கு காதலன்னு சொல்ல யாரும் தொல்லை பண்ண மாட்டாங்க. அதனால் அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் நடந்து உன்னை லவ்வுங்கிறதுல கவுத்தி உன்னை அழித்து அவள் வெற்றி காணுட்டா. விடு, நம்ம வீட்டு மரத்தை தண்ணி ஊற்றி நீர் ஊற்றி வள, கடவுள் நன்மை செய்தார். உன்னை கடத்திட்டு போய் உன் கிட்னியை கழட்டி விற்றுருந்தாலும் நீ என்ன பண்ணியிருப்பா? அவள் அதோடு போகட்டும் அப்படின்னு சொல்லி ஊரில் அவங்க சொந்தத்தில் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம். அவர் சொன்னார், நவீனமயமான காதல், காதலுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி ஒரு மனுஷனையே கொலை பண்ணி தங்களுடைய சுய இன்பங்களை தேடிக்கொள்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த பொண்ணு ஃபோன் பண்ணாலாம், நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கேன், உன்னை பார்க்கணும் போல் இருக்குன்ட்டு. வேண்டாம் வேண்டாம், உன் தயவே வேண்டான்ட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டாங்களாம். காதலை கூட சிலவங்க தவறாக யூஸ் பண்ணுறாங்க. நவீனமயமான காதல்.